ஐக்கிய அரபு அமீரகம் கடந்த சில மாதங்களாக கடுமையான கோடை வெப்பத்தின் தீவிரத்தை அனுபவித்த நிலையில் தற்போது குளிர்காலத்திற்கு மாற இருக்கு. செப்டம்பர் ஆறு சனிக்கிழமையன்று சஃப்ரியா சீசன் தொடங்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த சீசன் அதிகாரப்பூர்வமாக இலையுதிர் காலத்தின் தொடக்கத்தை குறிக்குது. எனவே வரும் வாரங்களில் ஈரப்பதம் அதிகமாக இருந்தாலும் வெப்பம் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்றாங்க. எமிரேட்ஸ் வானியல் சங்கத்தின் தலைவர் இப்ராஹிம் அல் ஜர்வான் கருத்துப்படி சஃப்ரியா என்பது இலையுதிர் காலத்தின் முதல் பருவம். இது செப்டம்பர் ஆறுல இருந்து அக்டோபர் பதினைந்து வரை நீடிக்கும். இது கோடை மற்றும் குளிர்காலத்திற்கு இடையிலான இடைக்கால பருவமாகும். இது கோடை மற்றும் குளிர்காலத்திற்கு இடையிலான இடைக்கால பருவமாகும். செப்டம்பர் தொடக்கத்தில் இருந்து வெப்பம் அதிக ஈரப்பதத்துடன் தொடரும். இது அதிகாலை நேரங்களில் மூடுபனி மற்றும் பனிக்கு வழிவகுக்கும். தென்கிழக்கு காற்று மேகங்களை கொண்டு வரும். குறிப்பாக ஹஜார் மலைத்தொடர் போன்ற மலைப்பகுதிகளில் இந்த மேகம் உருவாகும். பின்னர் அக்டோபர் நடுப்பகுதியில் வெப்பநிலை குறையத் தொடங்கும். மேலும் விடியற் காலையில் குளிர் உணரப்படும். சப்ரியா தொடங்கிவிட்டதால் குடியிருப்பாளர்கள் மிகவும் இனிமையான காலை பொழுதுகள், குளிர்ந்த காற்று மற்றும் குளிர்காலத்தின் படிப்படியான அணுகுமுறையை எதிர்நோக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.